திருப்பாவை பாடல் எண் எட்டு கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனக்கான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துண்ணை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தாள் ஆ என்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய் திவ்ய தேசமான சின்ன காஞ்சிபுரம் அதாவது அத்திகிரி வரதராஜ பெருமாளை எண்ணி இந்த பாடலை ஆண்டால் பாடியிருக்கிறாள் தேவாதி தேவன் என்று இங்குள்ள பெருமாளை குறிப்பிடுவர் கண்ணனின் வீரச் செயல்கள் இப்புட இப்பாடலில் புகழப்படுகின்றன பெண்கள் தைரியசாலிகளாகவே இருக்க விரும்புகிறார்கள் என்பதுதான் இந்த பாடலினுடைய உட்கருத்து மகிழ்ச்சியை மட்டுமே சொத்தாக கொண்ட சிலை போன்ற அழகு கொண்ட பெண்ணே கிழக்கே வெளுத்து விட்டது எருமைகள் மேய்ச்சலுக்காக பசும்புல் மைதானங்களில் பறந்து நிற்கின்றன அநேகமாக எல்லா பெண்களும் நீராடுவதற்காக வந்து சேர்ந்து விட்டார்கள் அவர்கள் உடனே குளிக்க போக வேண்டும் என அவசரப்படுத்துகின்றனர் அவர்களை உனக்காக தடுத்து நிறுத்திவிட்டு உன்னை கூவி கூவி அழைக்கிறோம் கேசி என்னும் அரக்கன் குதிரை வடிவில் வந்தபோது அதன் வாயை புலந்து கொன்றவனும் கம்சனால் அனுப்பப்பட்ட முஸ்டிகர் உள்ளிட்ட மல்லர்களை வென்றவனும் தேவாதி தேவனுமாகிய ஸ்ரீ கிருஷ்ணனை நாம் வணங்கினால் அவன் ஆ ஆ என்று அலறி கொண்டு நமக்கு அருள் தருவான் பெண்ணே உடனே கிளம்புவாயாக என்று எட்டாவது பாடலில் ஆண்டால் பாடியிருக்கிறார்